இந்த வருஷம் நடக்கூடிய எக்ஸாம்ஸ் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க அடுத்த வருஷம் இந்த மாதிரி எக்ஸாம் இருக்காது ஏன் சார் அடுத்த வருஷம் எலெக்ஷன் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இதே கவர்மெண்ட் இருந்தாலும் சரி வேறு கவர்மெண்ட் இருந்தாலும் சரி வந்த புதுசு ஒரு ஆறு மாதம் நம்ம பண்ண மாட்டாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க ஆஃபீஸர்ஸோடய ட்ரான்ஸ்ஃபர்ஸ் ஆஃபீஸர்ஸ் சஃபல் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து முழுமையாக உட்காரணும் ஈவன் இவங்க வந்தாலும் சரி அவங்க எதாவது பண்ணுவாங்க அதனால இந்த வருடம் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க ஆமா மூணு நாலு வாய்ப்பு இருக்கு நாலு குரூப் ஒன் இருக்கு குரூப் டூ இருக்கு டீச்சர்ஸ் பிஜி டிஆர் நடத்த போறாங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியர் எக்ஸாம் இருக்கு அக்னிஜ் ஆஃபீஸ் எக்ஸாம் இருக்கு லா எக்ஸாம் இருக்கு எல்லாத்துக்கும் எக்ஸாம் இருக்கு குரூப் இன்னும் ரெண்டு மூணு மாசம் இருக்கு ஆமா அதனால நீங்க வந்து இந்த வருஷம் நடக்கூடிய யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் நீங்க வந்து இந்த ஒரு வருடமாவது நூறு சதவீதம் நேர்மையாக எக்ஸாம் நடத்துங்க இதை நான் வந்து நான் ஹை கோர்ட்டை கேட்டுக்கிறாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி தலைமை செயலாளர்கிட்ட இனிமேல் நடக்கக்கூடிய அரசு நியமனங்கள் எல்லாம் நேர்மையாக தான் நடத்துவீங்களா அவங்களால பிராமண பத்திரம் தாக்கல் பண்ண முடியுமான்னு தலைமை செயலாளரிடம் ஹைகோர்ட் கேட்டிருக்கிறாங்க நான் வந்து டிஎன்பிசி கேட்குறேன்